நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
சத்தியமூர்த்தி பஜார்ல தான் இவ்வளோ பெரிய ஷோரூம் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. வாங்க உள்ள போயிட்டு என்னென்ன வண்டி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த பிரம்மாண்டமான ஷோரூம்ல இன்னைக்கு நம்ம ஃபுல் வியூ வந்து பார்க்க போறோம். சாண்ட்ரோ வந்து அப்டேட்ல இருக்கு, ஐ டென் ஆட்டோமேட்டிக் இருக்கு, மேனுவல் இருக்கு, குவிட் இருக்கு, ஆல்டோ இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு லேட்டஸ்ட் ஒரு கோச் வேன் பார்த்தா எப்படி இருக்கும்? இனோவா, இனோவாக்கு ஃபேமஸ் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம JK Cars வந்து சொல்லலாம். ஏன்னா எப்படியும் வீடியோ எடுக்க வந்தா இனோவா கட்டாயம் இவங்க அப்டேட்ல இருக்கும். மார்க்கெட்ல யாருமே தர முடியாத ஒரு பெஸ்ட் பிரைஸ்க்கு இந்த வண்டியை வந்து கோட் பண்ண போறாங்க. உங்களுக்கு பிடிச்ச காரை கண்டிப்பா வந்து வாங்க முடியுங்க. அந்த அளவுக்கு சூப்பரான பெஸ்ட் பிரைஸ்ல முக்கியமா அவ்வளவு வண்டியை வந்து கொடுக்க போறாங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான அப்டேட் நம்ம எடுக்க வந்திருக்க லொகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா JK Cars தான் வந்திருக்கோம். JK Cars ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா Udankudi யில குலசை ரோட்ல வந்து வச்சிருந்தாங்க. இப்போ நியூவா அப்கிரேட் பண்ணி ஒரு பிரம்மாண்டமான ஷோரூம் சின்னதா வளர்ந்து இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஆலமரம் மாதிரி இவங்களோட பெரிய கிளை பார்த்தீங்க அப்படின்னா இங்க வந்து எங்க அப்படின்னா சத்தியமூர்த்தி பஜார்னு சொல்லுவாங்க Udankudi யில. அதாவது டிஎம்பி பேங்க் இருக்கு, அதுக்கு ஆப்போசிட்ல தான் பாத்தீங்கன்னா இந்த JK Cars வந்து பிரம்மாண்டமா ஓபன் பண்ணியிருக்காங்க. இந்த எக்ஸாக்ட் கரெக்டான ரோடு பாத்தீங்கன்னா இது வந்து திருநெல்வேலி போற ரோடு தாங்க. சத்தியமூர்த்தி பஜார்ல தான் இவ்வளவு பெரிய ஷோரூம் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. வாங்க உள்ள போயிட்டு என்னென்ன வண்டி இருக்குன்னு பார்க்கலாம். JK Cars ஓட அந்த பிரம்மாண்டமான ஷோரூம் வந்து இதுதாங்க. உள்ள வந்தோம் அப்படின்னா என்ட்ரி வேற லெவல்ல இருக்கு. இன்னைக்கு நமக்கு அப்டேட்டுக்காக பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்விஃப்ட் இருக்குது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா எர்டிகா, நிறைய பேர் கேட்குற எர்டிகா இருக்குது. வேற லெவல்ல மாடிஃபிகேஷன், கிட்டத்தட்ட நாலு லட்ச ரூபா ஒருத்தர் இருக்க மாதிரி ஒரு யூடியூபர் தான் ரெடி பண்ணி கொண்டாந்து வண்டி சேல்ஸுக்கு வந்து பக்காவா விட்டுருக்காங்க. அடுத்து இந்த வண்டி பாத்தீங்கன்னா சாண்ட்ரோ வந்து அப்டேட்ல இருக்கு, ஐ டென் ஆட்டோமேட்டிக் இருக்கு, மேனுவல் இருக்கு, குவிட் இருக்கு, ஆல்டோ இருக்கு. இந்த மாதிரி ஹெச்பேக் வண்டியும் அதிகமா இருக்கு. இந்த சைடு பாத்தீங்கன்னா ஷிடன் வண்டி எல்லாமே அதிகமா இருக்கு. இந்த பிரம்மாண்டமான ஷோரூம்ல இன்னைக்கு நம்ம ஃபுல் வியூ வந்து பார்க்க போறோம். இனோவா இருக்கு, இனோவாலே ரெண்டு இனோவா இருக்கு, குவாலிஸ் இருக்கு, நானோ இருக்கு, இந்த மாதிரி நிறைய வெஹிக்கிள்ஸ் இருக்கு. ஒன் பை ஒன்னா பார்த்து தெரிஞ்சு போறோம். இந்த பிரம்மாண்டமான ஷோரூமுக்கு உங்களை கண்டிப்பா வந்து welcome வந்து பண்றோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களோட சப்போர்ட்டை வந்து கொடுங்க. நம்ம Tiruchendur பக்கம் வர்றீங்கன்னா நீங்க டேரெக்டா ஒரு பெரிய ஷாப் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க டேரெக்டா இங்க வாங்க. உங்களுக்கு பிடிச்ச காரை கண்டிப்பா வந்து வாங்க முடியுங்க. அந்த அளவுக்கு சூப்பரான பெஸ்ட் பிரைஸ்ல முக்கியமா அவ்வளவு வண்டியை வந்து கொடுக்க போறாங்க. வீடியோ வந்து அப்படியே எண்டு வரைக்கும் பாருங்க. JK Carsல நம்ம நிசார் சார் தான் வந்து நம்மளோட வந்திருக்காங்க. சார் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
சார் எப்படி போயிட்டு இருக்கு பிசினஸ்லாம்?
நல்லா போயிட்டு இருக்கு.
என்ன அந்த சின்ன இடத்துல இருந்து எப்படி இந்த எதுக்காக அந்த பெரிய பிரம்மாண்டமான ஷோரூம்?
இது அது சின்ன ஷோரூமும் மக்கள்லாம் அதிகமாக வர்றாங்க கார்ஸ்க்காக.
ஓகே, ஆ
அதனால இது இடம் கிடைச்சி பிக் சைஸாக பண்ணிட்டோம், ஆப்ரேட் பண்ணிட்டோம்.
அப்கிரேட் பண்ணியாச்சு.
இங்கே வண்டிகள்லாம் நிறைய இருக்குது, வேண்டிய வெரைட்டிஸ் இருக்குது.
வண்டிகளும் வேற, ஓகே, நிறைய வெரைட்டிஸ் இருக்கு.
ஆமாம், நிறைய வெரைட்டிஸ் இருக்குது.
அதாவது எல்லாரும் வாங்குற மாதிரி இருக்கும்.
நீங்கள் வந்து எல்லோரும் வாங்குற மாதிரி இருக்குது.
மிடில் கிளாஸ் ஃபேமிலியில இருந்து எல்லாருக்குமே.
ஆமாம், எல்லாமே வண்டியும் தரமான வண்டிகள் தான்.
ஓகே, பிரைஸ் எப்படி இருக்கும் நம்மகிட்ட?
ப்ரைஸை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. வந்து வண்டியை பாருங்கள், பேசி எடுத்துக்கிறோம்.
வீடியோ தொடர்ந்து பாருங்க, என்னென்ன வண்டி இருக்குன்னு ஸ்பெசிஃபிக்கா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம JK Carsல நம்ம ஃபர்ஸ்டா பாக்குற வண்டி பாத்தீங்கன்னா ரெனால்ட் குவிட்ல ஆர்எக்ஸ்டி. மார்க்கெட்ல யாருமே தர முடியாத ஒரு பெஸ்ட் பிரைஸ்க்கு இந்த வண்டியை வந்து கோட் பண்ண போறாங்க. வண்டியோட அவுட்லுக்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. ரெனால்ட் குவிட்ல இது வந்து ஆர்எக்ஸ்டி வேரியன்ட், ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ஒரே ஓனர், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டி பாடி அவுட்லைன் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒயிட் கலர்ல நல்ல தெளிவான கண்டிஷனாவே இருக்கு. நாலு டயரும் நல்ல குட் கண்டிஷன்ல இருக்கு. JK Carsோட இந்த பிரம்மாண்டமான ஷோரூம்ல இந்த ரிவ்யூ பார்த்துட்டு நீங்க வந்தீங்கன்னா கண்டிப்பா நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர் சொன்னீங்கன்னா இந்த வண்டிக்கும் பாத்தீங்கன்னா பெஸ்ட் offer ரேட்டும் கொடுப்பாப்ல. உள்ள இன்டர்லாம் பாருங்க, A C, power steering, power windows, air bag எல்லாமே வந்து வருது. ஒரு சின்ன வண்டியில இவ்வளவு ஃபீச்சர்ஸ் எதிர்பார்க்கணும்னா நீங்க ரெனால்ட் குவிட்ல மட்டும் தான் எதிர்பார்க்க முடியும். வண்டியோட டேஷ்போர்டோட வியூ எல்லாமே பாருங்க, சீட் கவர்ஸோட அப்பியரன்ஸ் எல்லாமே பாருங்க, பின்னாலாம் பாருங்க, வண்டி நல்லா தெளிவா வச்சிருக்காங்க. ஸோ JK Cars பொறுத்தளவுக்கு இந்த மட்டும் இந்த வண்டி மட்டும் இல்லைங்க, இவங்ககிட்ட எடுக்கிற மேக்ஸிமம் வண்டி எல்லாமே வந்து வெஹிக்கிள்ஸ் எல்லாமே நல்லா குவாலிட்டிஸ் பக்காவாக ரெடி பண்ணி தான் உள்ளே கொண்டு வருவாங்க. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற பட்ஜெட் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்ல மூணேகால் லட்சம் ரூபாய்க்கு குறைஞ்சி எங்கேயுமே நீங்க சர்ச் பண்ணி பார்த்துட்டே கூட வந்து வாங்கலாம். வெறும் ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் மட்டும் தான் சொல்றாங்க. இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டா இருக்கு. ஸோ வண்டியை மிஸ் பண்ணாதீங்க, JK Cars வாங்க, குயிக்கா கால் பண்ணி இந்த வண்டியை வாங்கிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்க அப்படின்னா Maruti Suzuki Dzire L D I variant. அண்ணன் எதுக்கு நிற்க வச்சிருக்கோம் அப்படின்னா அண்ணன் தான் வண்டி வந்து எங்க விற்க கொண்டாந்து விட்டுருக்காப்ல, அவிய வண்டி தான் சொன்னாப்ல. ஸோ அதனால அப்படியே பக்கத்துல நிற்க வச்சாச்சு. இந்த வண்டியோட மாடல் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், எல்டிஐ வேரியன்ட். இது வந்து இப்போ வந்து அதாவது டி சரண்டர் இப்போ ஓன் போர்டா மாறிடுச்சு, மூணாவது ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டி பாடி அவுட்லைன்லாம் லைவா வந்து பாருங்க. அப்படியே அண்ணனையும் பாத்துக்கிடுங்க. அண்ணன்டே வந்து நேர்ல வந்து பேசிக்கலாம். அண்ணா பேசிக்கலாம்ல, ரேட்டை கம்மி பண்ணி கொடுத்துடலாம்ல?
ஆ பேசலாம், கொடுத்துடலாம்.
கொடுக்கணும். அப்படிலாம் நம்ம பாய் இருக்காப்ல, ஜபதுல்லா பாய் இருக்காப்ல, அவைய பேசி கம்மி பண்ணி வாங்கிக்கலாம் அவிட்ட கூட. அப்படியே சைடுக்கெல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு, பேக் சைடு வீலாம் பாருங்க, டிக்கி ஸ்பேஸ்லாம் நல்லா இருக்கும். நிறைய பேர் கேட்குற வண்டி. உள்ள இன்டீரியர்ல பாருங்க, இன்சூரன்ஸ் இல்லை அப்படின்னாலும் இன்சூரன்ஸ் வந்து போட்டு வந்துருவாங்க. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. ஏசி பவர் ஸ்டேரிங் மட்டும் வரும். டேஷ்போர்டோட வீலாம் பாருங்க, சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸ்லாம் பாருங்க. பின்னாடி பாருங்க, அப்படியே பின்னாடி சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸ் எல்லாம் பாருங்க. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற பட்ஜெட் பார்த்தீங்கன்னா, அவர் கஸ்டமர் அந்த அண்ணன் கேட்குற பட்ஜெட் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்ம மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா JK Carsல அவங்க ரேட்டை குறைச்சி தான் வாங்கி கொடுப்பாப்புல. ஸோ அண்ணன் கிளம்பிட்டாப்புல. நீங்கள் வந்தால் கண்டிப்பாக அவங்க பேசி கம்மி பண்ணி வாங்கி கொடுத்துருவாங்க. ஸோ நம்பர்லாம் உங்களுக்கு வந்து JK Carsோட நம்பர் ஸ்க்ரீனில் இருக்குது. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு அவங்கள்ட்ட பேசி நல்ல ஒரு பட்ஜெட்டுக்கு இந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலை நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அவங்க கேட்குற பட்ஜெட் மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் சொல்லியிருக்காப்புல அந்த அண்ணன் சொல்லியிருக்கிறது.
முடிஞ்ச அளவுக்கு அவங்க பேசி நல்ல ரேட்டுக்கு வாங்கி கொடுப்பாங்க. எர்டிகாவில் பெட்ரோல் வண்டி வேணும்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டீங்க. இன்னைக்கு அப்டேட்ல JK Carsல ஒரு பெட்ரோல் வண்டி ரொம்ப தெளிவா கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட ஸ்மார்ட் ஹைபிரிட் சிஸ்டத்தோட, அதுவும் Z X I top end model, alloy wheel, A B S, airbag, இந்த மாதிரி ஃபுல் ஃபீச்சரோட இருக்கக்கூடிய வண்டி. மைலேஜ் வைஸும் பக்கா கொடுக்க வேண்டிய வண்டி. அதே மாதிரி கம்பெனி சர்வீஸ்ல இருக்கு. வண்டியினுடைய மாடல் பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறு, அதுவும் கடைசி ரெண்டாயிரத்தி பதினாறு கடைசி. எல்லா வீலுமே அலாயில் வந்துடும். அதுவும் ஒரே ஓனர், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இன்னைக்கு எர்டிகா நீங்க எங்க தேடினாலும் ரேர் தாங்க. எர்டிகா இன்னைக்கு அவைலபிளா இருக்கு. நாலு டயருமே பாத்தீங்க அப்படின்னா பக்காவா ஒரு எழுபது சதவீதம் வந்திருக்கும். சைட் லுக்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. கலர் வைஸ் செம்மையான அட்ராக்ஷனான கலர், எலிஃபென்ட் கிரே கலர்ல இருக்குது. பேக் சைடு வியூ பொறுத்தளவுக்கு உங்களுக்கு பார்க்கிங் சென்சார்ஸ் எல்லாமே வந்து வந்துடும். ரியர் டிஃபாகர், பேக் வைப்பர் எல்லாமே வந்து வந்துருது. உள்ள இன்டீரியர் காமிக்கிறேன் பாருங்க, அவ்வளோ அருமையா இருக்கும். இன்டீரியர் அப்படியே லைவா பாருங்க எப்படி இருக்குன்னு. நாலு விண்டோஸுமே பவர் விண்டோஸ் வந்துருது, சென்ட்ரல் லாக் வந்துருது. ஃப்ரண்ட் டேஷ்போர்டோட வியூ பாருங்களேன், power steering, dual airbag வந்துடும், ஸ்டீரிங் மவுண்டட் ஆடியோ கண்ட்ரோல் வந்துடும். ஓடி இருக்க கிலோமீட்டர் லைவா காமிக்கிறேன், தொண்ணூத்தி மூணாயிரத்தி முந்நூறு ஓடி இருக்கு. கம்பெனி சர்வீஸ் தான். Inbuilt Bluetooth, music system, seat covers எல்லாமே நியூ கண்டிஷன்ல போட்டுக்கிறாங்க. வண்டி இன்டீரியர்லாம் பார்த்தா அல்டிமேட்டா இருக்கும். பேக் சைடு வியூலாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. ஃப்ளோர் மேட்டு எல்லாமே அடிச்சு வச்சிருக்காங்க. அதே மாதிரி வண்டி பாடியில சிங்கிள் ஸ்கிராச்சஸ், டென்ட், ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இல்லாம நல்லா ஒரிஜினாலிட்டியா இருக்குன்னு இருக்காப்ல. ஸோ ஷோரூம்லேயே நீங்க வந்து செக் கூட பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காப்ல. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா தான் சொல்றாங்க. வண்டி குவாலிட்டி தான் ரேட். எர்டிகா இவ்வளோ தெளிவா நீங்க நேர்ல வந்து பார்த்தா அப்படி பார்த்துட்டு பிடிக்கலன்னே சொல்ல முடியாது, அந்த மாதிரி குவாலிட்டியா இருக்கு. ஸோ வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. நம்ம JK Cars Udankudi யில தான் இருக்கு, மிஸ் பண்ணாம எடுத்துக்கோங்க. JK Cars open பண்ணி அவங்க ஓப்பன் பண்ணி ஒரு மாசத்துக்கு மேல ஆயிடுச்சு. என்னை கூப்பிட்டது நான் இந்த வண்டி எனக்கு பர்சனலா போட்டோ அனுப்பியிருந்தாங்க. அதை பார்த்தோன்னா நான் வீடியோக்கு ஃபர்ஸ்ட் கேட்டேன். இந்த வண்டியை ஃபர்ஸ்ட் நம்ம ஏன்னா வேற லெவல்ல இருக்கு, அதை நம்ம வந்து சொல்றதை விட ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஓவரால் வந்து அப்படியே அவுட்ரோ அப்படியே காமிச்சிருங்க. ஃபுல்லா காமிங்க, ஃபுல்லா உங்களுக்கு சுத்தி இப்போ காமிக்காங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. நான் அதுக்கப்புறம் இந்த வண்டியில என்ன மாதிரி எல்லாம் அவங்க வேலை செஞ்சிருக்காங்கிறத காமிக்கிறேன். JK Carsஐ பொறுத்த அளவுக்கு எப்பவுமே எப்படியும் ஒரு ஸ்பெசிபிக்கா வேற லெவல் வண்டி எப்படியும் ஒரு அப்டேட்ல கட்டாயம் எடுத்துட்டு வந்துருவாங்க. இன்னைக்கு இது வந்து உங்களுக்கு ஒரு தரமான வண்டியா இருக்கும். இந்த வண்டியோட அப்படியே அவுட்லுக்கை ஃபர்ஸ்ட் பாத்துருங்க. நான் உங்களுக்கு இதுல என்ன மாதிரி வேலை செஞ்சிருக்கிறாங்க, இது யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு சொல்றேன். முக்கியமா இது ஒரு யூடியூபரோட வண்டி, சேல்ஸுக்கு தான் வந்து நிப்பாட்டி இருக்காப்ல. வண்டி எப்படி இருக்குன்னு பாருங்க. மேல டாப்ல இருந்து பாட்டம் வரைக்கும் ஃபுல் அண்ட் ஃபுல் மாடிஃபிகேஷன் தான், வேற லெவல் பண்ணி எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. வண்டியோட லுக்கை பார்த்துருப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு லேட்டஸ்ட், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு லேட்டஸ்ட். ஒரு கோச் வேன் பார்த்தா எப்படி இருக்கும் உள்ள அந்த மாதிரி செட்டப் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கிறாங்க. இல்ல இது வந்து காரா இல்ல ஒரு குட்டி வீடான்னு தெரியல, மினி லக்ஸூரியஸ் ஹோம், அதாவது நடமாடும் லக்ஸூரியஸ் ஹோம்னு சொல்லலாம். இந்த வண்டியில பாத்தீங்கன்னா இந்த ஃப்ரண்ட் சைட்ல பாருங்க, இந்த ஃப்ரண்ட் பம்பர்ல இருந்தே மாடிஃபிகேஷன் ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லு. அதாவது ஒரு யூடியூபர் தான் ஒரு விளாக் சேனல் ஆரம்பிக்கிறதுக்காக வந்து எடுத்திருக்காங்க. நீங்க இந்த வண்டியை ஸ்பெசிஃபிக்கா பார்க்கணும் அப்படின்னா இதை ஒரு ஈக்கோன்னு பார்க்காம ஒரு கோச் வேணும் அந்த மாதிரி ஒரு நம்ம ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணி போற மாதிரி ஒரு வண்டி தேடுறீங்க, சும்மா வேற லெவல். அதாவது எல்லாருமே வந்து உட்கார்ந்து தான் வண்டியில போவாங்க, சும்மா படுத்துக்கிட்டே போற மாதிரி வண்டி வேணும்னா இந்த வண்டி உங்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். ஏன் சொல்றேன்னா உள்ள அந்த மாதிரி வந்து வேலை அவ்வளோ ஒர்க்கு, கிட்டத்தட்ட அதுக்கு மட்டும் பில்லு வச்சிருக்காங்க. நாலரை லட்சம் ரூபாய்க்கு இன்டீரியர்ல மட்டும் செலவு பண்ணி வச்சிருக்காங்க. ஆஹ் உள்ள சார்ஜிங் லைன்ல இருந்து எல்லாமே ஸ்பெசிஃபிக்கா எடுத்திருக்காங்க. அப்புறம் எக்ஸ்டீரியர்ல தனி எக்ஸ்டீரியர்ல இந்த ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த ஸ்டிக்கர்ஸ் எல்லாமே கவர் பண்ணி வேற லெவலில் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா alloy wheel extra imported alloy wheels போட்டு balloon tyre extra balloon tyre போட்டு வண்டி லுக்கு எப்படி மிரட்டலா இருக்குன்னு பாருங்க. நாலு டயருமே புது டயர் தான். வண்டி ஓவரால் மொத்தத்துல சொல்ல போனா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நீங்க இன்னைக்கு மார்க்கெட்ல ஆன் ரோட் பிரைஸ் கொண்டு வரணும்னா ஏழு லட்ச ரூபாய்க்கு குறைஞ்சி வண்டி வந்து உங்களுக்கு வந்து வராது. ஆனா ரொம்ப ரீசனபிளான பிரைஸ்க்கு தான் இந்த வண்டி கோட் பண்ண போறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஒரே ஓனர், வெறும் ஐயாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு, கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கு. நாலு டயருமே புத்தம் புது டயர் தான். இந்த பாக்ஸ், இந்த மேல இருக்க இந்த பாக்ஸ் மட்டும் பாத்தீங்க அப்படின்னா குறைஞ்சது இதுவே நாற்பது ரூபா பக்கம் வரும்னு சொல்றாங்க. பேக் சைடு வீலாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. ரிவர்ஸ் கேமரா கொடுத்துருக்காங்க. உள்ள நிறைய ஃபீச்சர்ஸ் எல்லாம் இருக்கு. ஒண்ணு ஒண்ணா நான் வந்து உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். சைடுக்கு பார்த்துருப்பீங்க, பார்க்கிங் சென்சார்ஸ் வந்துருது, ஏர் பேக் வந்துருது, பவர் விண்டோ ஈகோல போடுவாங்களா, பவர் விண்டோ இந்த வண்டியில போட்டிருக்காங்க. உள்ள பின்னாடி பாருங்க, நான் சொன்ன பிரமாண்டமே இதுதாங்க. ஸோ வண்டியில பாத்தீங்கன்னா எல்லாரும் வந்து உட்காந்து போய் பார்த்துருப்பீங்க, நம்ம வந்து ஜாலியா அப்படியே என்ஜாய் பண்ணிட்டே போலாம் போல. ஸ்பீக்கர்ஸை பொறுத்தளவுக்கு ஃபோக்கல் அப்படின்னு சொல்லக்கூடிய பிராண்ட்ல ஸ்பீக்கர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி சார்ஜிங் லைன் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிசி கரண்ட்ல வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு பக்கமும் பாத்தீங்கன்னா ஒரு நம்ம எக்ஸஸா உள்ள உட்கார்ந்து போறதுனால வெளியே பார்க்க முடியலன்னு நினைக்க கூடாது. சொந்த இடத்துலயே அந்த மிரரை அழகா கொண்டு வந்திருக்கிறாங்க. மேல ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா ஃபால் சீலிங் ஒர்க், மேல டாப் வியூ அடிக்காமீங்க, சும்மா தரமா ரெடி பண்ணியிருக்கிறாங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட்ல டிவி வருது. நான் ஃப்ரண்ட் சைடு போகும்போது நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். சைடுல இருந்து எல்லாமே மாடிஃபிகேஷன் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த லைன் இது ஒரு டிராவல் பிளாக் இருக்கு, ரொம்ப ரொம்ப ஏத்த வண்டியா இருக்குன்னு ஏன் சொன்னேன் அப்படின்னா இங்க பாருங்க, இதுல தேவையான அளவுக்கு உங்களுக்கு என்னென்ன ஸ்டோரேஜ் பண்ண முடியுமோ பண்ண முடியும். இதுக்கு போக இது வந்து ஸ்டோரேஜ் ஆப்ஷனும் இருக்கு. ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ் வைக்கிறோம் அப்படின்னா கூட இதுல நீங்க வந்து வச்சுக்கலாம். ஸோ டிராவல் பண்றதுக்கு என் ஏ டு செட் பொருட்களை எல்லாமே மேலே வைக்கணும்னாலும் வச்சுக்கலாம், ப்ளஸ் உள்ள வைக்கணும்னாலும் வச்சுக்கலாம். இந்த வண்டிக்கு எப்படி உங்களுக்கு டிசி சப்ளை வந்து இப்படி கரண்ட் பவர் சப்ளை வந்து கொடுக்க முடியுதுன்னு கேட்டீங்கன்னா உள்ள பாத்தீங்கன்னா இன்வெர்டர் முதற்கொண்டு வச்சிருக்காங்க. அதனாலதான் அது வந்து சாத்தியம். அது எல்லாமே நான் உங்களுக்கு உள்ள போகும்போது காமிக்கிறேன்.
அப்படியே இந்த பக்கம் வாங்க, அப்படியே சைடு பாருங்க. இதை பத்தி சொல்லணும்னா உங்களுக்கு குஷன், டபுள் குஷன். இங்க பாருங்க எவ்வளவு குஷன் பாருங்க. ஏன்னா உட்கார்ந்தா அந்த அளவுக்கு வந்து சொகுசா இருக்கணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி வந்து பண்ணியிருக்காங்க. டாப்ல பாருங்க லைட் செட்டப்பு, சுவிட்சு, டிவி. ஃப்ரண்ட்ல பாருங்க, ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ, ஏர்பேக் வந்துருது. டேஷ்போர்டோட வீலாம் பாருங்க. நிறைய இடத்துல ஆர்ஜிபி லைட்டு, அதாவது எல்இடி லைட்ஸ் எல்லாமே வந்து சைட்ல இருந்து எல்லா பக்கமும் கொடுத்துருக்காங்க. அந்த ஆம்பிஷன், அதாவது உங்களுக்கு கார்ல போறோங்கிற ஃபீலே இருக்கக்கூடாது, ஒரு வீட்டுல இருந்த ஃபீல் வந்து கொண்டு வரணுங்கிறதுக்காக டச் ஸ்கிரீன் செட்டு. இதுல என்ன பிளே ஆகுதோ இதே இது இந்த டிவில வந்து நம்ம கிட்ஸோட வெளியே டிராவல் பண்றீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. ட்விட்டர்ஸு, இந்த மாதிரி ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே போட்டு ஆடியோ எல்லாமே பார்த்தீங்கன்னா வேற லெவலில் பண்ணி வச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். ஸோ இதுல ஃபீச்சர்ஸ் பத்தி நம்ம இன்னுமே வந்து அடிக்கிட்டே போகலாங்க. வெறும் ஐயாயிரம் கிலோமீட்டர் நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட தான் இருக்கு. அதே மாதிரி இந்த இந்த போலீஸ் லைட் சொல்லுவாங்க தெரியுமா, ஸோ இந்த மாதிரி லைட் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுலேயுமே பேட்டர்ன் வந்து மாத்திரைக்கு இந்த மாதிரி வந்து ரிமோட் வந்து கொடுத்துருக்காங்க. உள்ள ஆர்ஜிபி லைட் பார்த்துருந்தோம் பார்த்தீங்களா, அதுக்குமே பார்த்தீங்கன்னா எக்ஸஸ் லைட் வந்து கொடுத்துருக்காங்க. எக் இன்டீரியரோட ஒர்த்தே நாலரை லட்சம் ரூபாய்க்கு செலவு பண்ணியிருக்காங்க. எக்ஸ்டீரியர்ல அந்த பாக்ஸ்ல இருந்து டாப் கேரியர்ல இருந்து அலாய் வீலு, இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா லைட்ஸ், இதோட செட்டப்பே வேற லெவலில் வரும். நீங்க எடுத்து இன்னைக்கு நீங்க ஒரு டிராவல் பிளாக் சேனல் ஆரம்பிக்க போறீங்க அப்படின்னா, நீங்க ஒரு வண்டி எடுத்து இன்னைக்கு ஆரம்பிக்க போனா குறைஞ்சது பார்த்தீங்கன்னா பத்து லட்ச ரூபா வேணும். அதுக்கு ஒரு ரீசனபிளான பிரைஸ்க்கு இவ்வளவு செலவு பண்ண ரூபாயே வந்து அவங்க வந்து கேட்கல. இன்னைக்கு மார்க்கெட்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு என்ன ரேட்டுக்கு போயிட்டு இருக்கோ அந்த ரேட்டு தான் வந்து சொல்ல போறாப்ல. ரொம்ப ரொம்ப ஒரு அஃபோர்டபுளான பிரைஸ்க்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பெட்ரோல் வேரியன்ட் சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வெறும் ஐயாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கு. இன்சூரன்ஸ் எல்லாமே ஏ டு செட் கரண்டா இருக்கு. ஒரே ஓனர் கண்டிஷன்ல, அதுவும் பக்கா தெளிவா எடுத்துட்டு வந்திருக்காங்க. இதுக்கு அவங்க கேட்கிற பட்ஜெட் பாத்தீங்கன்னா ஏழு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா மட்டும் தான் கேட்கறாங்க. இன்னைக்கு நீங்க புது வண்டி எடுக்க போனாலே ஏழு லட்ச ரூபா வைக்க வேண்டியிருக்கும். ஸோ அதுக்கு எக்ஸ்ட்ரா பெட்டிங் நாலரை லட்ச ரூபாய்க்கு மேல ஒர்த் இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு வண்டி தேடுறீங்கன்னா இந்த வண்டி ரொம்ப சூட்டபிளா இருக்கும். நான் இன்னொரு விஷயம் நான் உங்களுக்கு உள்ள வந்து காமிக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். இன்வெர்டர் லைன் இருக்குன்னு சொன்னியப்பா, ஃபுல்லாவே இன்வெர்டர் லைன் மாத்திருக்கான்னு சொன்னீங்க, காமிச்சியான்னு கேட்பீங்க. வாங்க அப்படியே நான் உங்களுக்கு உள்ள காமிக்கிறேன். இந்த சீட்டை சப்போஸ் எனக்கு வந்து நான் டிராவல் பிளாக் யூஸ் பண்ணல, நான் நார்மல் டைம்ல இதுல உட்காந்து போக முடியுமான்னு கேட்கறவங்களுக்கு இதை நான் நார்மல் சீட்டா இப்போ ஆக்கிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. ஓவரால் உங்களுக்கு ஸ்லிப்பிங் செட்டப்ல இருந்து இப்போ வந்து உட்காந்து போற செட்டப்புக்கு மாத்தியாச்சு. ஸோ நார்மல் இப்போ உங்களுக்கு ஈக்கோ எப்படி இருக்கும், ஸோ அப்படிதான் இருக்கும் பாருங்க. ஆம் ரெஸ்ட். ஆனா அந்த ஈக்கோல இருக்க விட இதுல உங்களுக்கு ஸ்பேஸ் வந்து அதிகமா இருக்கு. என்ன ரீசன் எனக்கும் தெரியல, ஸ்பேஸ் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. அப்படியே பின்னாடி பாருங்க, ஜாலியா இந்த பக்கமா இருக்கட்டும், அப்படியே உட்காந்து போலாம் போல, செம்மையா இருக்கு. இன்னொரு விஷயம் உங்களுக்கு சொல்லி ஆகணும். இன்னொன்னு அந்த இன்வெர்டர் லைன் இருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதை காமிக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். வாங்க அப்படி. ஸோ இது எல்லாத்தையும் நம்ம அப்படியே வந்து அசம்பிள் பண்ணிக்கலாம். இதை எடுக்கிறோம், அப்படியே இங்க உள்ள வாங்க. ஜஸ்ட் இங்க ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா இங்க உங்களுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே நீங்க டிராவல் போகும்போது உள்ள திங்ஸ் எல்லாம் இங்கே வச்சுக்கலாம். ஸோ இன்வெர்டர் லைன் உங்களுக்கு கன்வெர்ட் பண்றதுக்கு ஸோ இங்கே தான் பார்த்தீங்கன்னா அப்படின்னா உங்களுக்கு வந்து யூபிஎஸ் எல்லாமே வந்து இங்கே தான் செட் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இந்த வண்டி சஜஸ்ட் பண்றது ஒரு டிராவல் பிளாக்கரா இருக்கீங்க, எடுத்து நம்ம எதுவுமே நம்ம அப்படியே பன்னெண்டா அப்படியே வச்சு ஓட்டணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த வண்டி ரொம்ப சூட்டபிளா இருக்கும். பிளாக்கர்னு மட்டும் கிடையாதுங்க, இல்லை நம்ம லைஃப்ல ரியல் லைஃப்ல நம்ம என்ஜாய் பண்ணோம், நம்ம வண்டி எடுத்துட்டு ஃபேமிலியோட ஒரு ட்ரிப் போறோம், நம்ம என்ஜாய் பண்ணி ரொம்ப ரொம்ப அதாவது வீட்டில் இருக்க மாதிரி வந்து ஒரு வண்டியில போனோம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த வண்டியை நீங்க வந்து சூஸ் பண்ணலாம். ஏழு லட்சத்தி நாற்பதாயிரங்கிறது ஃபிக்ஸ்டு ப்ரைஸும் கிடையாது, கண்டிப்பா அதுலேயே நெகோசியபிள் இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு பேசுங்க, நல்ல ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு நம்ம JK Cars உங்களுக்கு வந்து வாங்கி கொடுப்பாப்ல. மிஸ் பண்ணாம வண்டி எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம JK Carsல பாக்குற வண்டி பாத்தீங்க அப்படின்னா இனோவா. இனோவாக்கு ஃபேமஸ் பாத்தீங்க அப்படின்னா நம்ம JK Cars வந்து சொல்லலாம். ஏன்னா எப்படியும் வீடியோ எடுக்க வந்தா இனோவா கட்டாயம் இவங்க அப்டேட்ல இருக்கும். இன்னைக்கும் அப்டேட்ல இருக்கு இனோவா. ஸோ இந்த வண்டியினுடைய மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு, எஃப்சி அஞ்சு வருஷம் இப்பதான் கரண்ட் பண்ணியிருக்காங்க, ரெண்டே மாசம் தான் ஆகுதுங்கப்பல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும் எஃப்சி கரண்டா இருக்கு. இது ஒரு ஜி வேரியன்ட். இந்த ஃப்ரண்ட் பேஸ் பத்தி நான் உங்களுக்கு சொல்லி ஆகணும். ஃப்ரண்ட் வந்து டைப் ஜி ஃபோருக்கு வந்து அல்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க இந்த பம்பர் மாடிஃபிகேஷன். ஸோ அதனால இந்த வண்டி லுக் வந்து வேற லெவலில் இருக்கு. ஒரு ஜி வேரியன்ட் தான், எக்ஸ்ட்ரா அலாய் வீல்ஸ் எல்லாமே போட்டு வண்டி சும்மா குரோம் எல்லாம் பண்ணி நல்லா வந்து வச்சிருக்காங்க. நம்பர் ஆஃப் ஓனர் மட்டும் பாத்தீங்கன்னா மூணு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. ரிவர்ஸ் கேமரா வந்துருது. பேக் சைடு வீலாம் பாருங்க, பேக் சைடு வீலாம் பாருங்க. பேக் ஸ்பாய்லர் கொடுத்து rear defogger, back wiper, parking உங்களுக்கு கேமரா எல்லாமே வந்து வந்துருது. நாலு டயருமே அபோவ் எயிட்டி பெர்சன்டேஜ் வந்துருக்குங்க. உள்ள இன்டீரியர் பத்தி பார்க்கணும் அப்படின்னா A C, power steering, power windows எல்லாமே வந்து வருது. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, நல்லா இருக்கும். ஜி வேரியன்ட் தான், உங்களுக்கு ஒரு வி மாதிரி வந்து கன்வர்ஷன் பண்ணி வச்சிருக்காங்க. எக்ஸ்ட்ரா மியூசிக் சிஸ்டம் பயனியர்ல வந்து போட்டுக்கிறாங்க. சீட் கவர்ஸ் ரெஃபரன்ஸ்லாம் பாருங்க. பேக் சைட்ல பாருங்க இருக்குன்னு. டாப்ல ஒரு டிவியும் இருக்கு. பேக் சைட் சீட் கவர்ஸ் ரெஃபரன்ஸ் எல்லாம் பாருங்க. இந்த டொயோட்டோ இனோவாவுக்கு அவங்க கேட்கக்கூடிய பட்ஜெட் பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி எட்டு உங்களுக்கு அஞ்சு வருஷம் எஃப்சி கரண்டா இருக்கு. இன்சூரன்ஸ் எல்லாமே லைவா இருக்கு. A C, power steering, power windows எல்லாமே வந்து வருது. அலாய் வீல்ஸ் எல்லாம் போட்டு வண்டி சும்மா ஜம்முன்னு வச்சிருக்காங்க. இந்த வண்டிக்கான பிரைஸ் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் தான் சொல்றாங்க. அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் அப்படிங்கிறது ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல. கண்டிப்பா நேர்ல வந்தா JK Carsல உட்கார வச்சு பேசி சூப்பரான பட்ஜெட்டுக்கு இந்த வண்டியை நீங்க வந்து வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பாத்தீங்க அப்படின்னா டொயோட்டோ இனோவா தான். டொயோட்டோ இனோவா இவங்க ஃபேமஸ் நம்ம ஆல்ரெடியே சொல்லியிருக்கோம். இந்த வண்டி ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் கிலோமீட்டருமே கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இந்த வண்டி வந்திருக்கு. வண்டி பாடி அவுட்லைன்லாம் அவ்வளோ தெளிவா இருக்குன்றப்ப ஜி அதாவது இது வந்து ஜி ஃபோர் வேரியன்ட் தான். வண்டியினுடைய மாடல் பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி எட்டு, எஃப்சி அஞ்சு வருஷம் கரண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இன்சூரன்ஸ் லைவா இருக்கு. வண்டி பாடி அவுட்லைன் அவ்வளோ தெளிவா இருக்கும். அந்த வண்டியை பார்த்தா அப்படி பிடிக்கலன்னே சொல்ல முடியாது, அந்த மாதிரி வந்து இருக்கும். வண்டியை பாடி அவுட்லைனா லைவா வந்து பாருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த பெயிண்டிங்லாம் பண்ணி வேற லெவலில் பண்ணி வச்சிருக்காங்க. ஏன்னா எஃப்சி எடுக்கிறதுக்காக கரண்டா பாத்தீங்க அப்படின்னா எல்லாத்தையுமே நல்லா நீட்டா கரண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ரிவே பின் சைடு பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு ரியர் டிஃபாகர், பேக் வைப்பர் எல்லாமே வந்து வந்துருது. பேக் சைடு வியூ பாருங்க. பேக்ல ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. பேக்ல இருந்து இன்டீரியர் வியூ பாருங்க. A C, roof A C, top T V எல்லாமே வந்து வந்துருதுங்க.
எக்ஸ்ட்ரா பேக்ல வந்து உங்களுக்கு பம்பர் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. பேக் சைடு லுக்லாம் பாருங்க. உள்ள இன்டீரியர் பாருங்க. இன்டீரியர் அதை விட சூப்பரா இருக்கும். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. A C, power steering, power windows, extra music system எல்லாமே ஆட் பண்ணியிருக்காங்க. எல்லாமே ஒர்க்கிங்ல தான் இருக்குங்க. சீட் கவர்ஸ் ரவி எல்லாமே பாருங்க. பேக் சைடு வியூ பாருங்க. அப்படியே back side seat covers reference எல்லாம் பாருங்க. Floor mat, extra noodles mat எல்லாமே வந்து வண்டியில வந்து இருக்குது. ஸோ இந்த டொயோட்டோ இனோவாக்கு அவங்க கேட்கக்கூடிய பட்ஜெட் பார்த்தீங்க அப்படின்னா ஆறு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா மட்டும் கேட்குறாங்க. ரேட் வந்து ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது. நம்ம ஆல்ரெடி ஒரு இனோவா பார்த்துருந்தோம். ஸோ அது அஞ்சு லட்சத்தி சம்திங் கேட்டிருந்தாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி முப்பதாயிரம் சொல்றாங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல கண்டிப்பா நேரில் வந்தால் இந்த ரேட்டையும் நெகோஷியேட் பண்ணி வந்து கண்டிப்பா JK Carsல நல்ல ஒரு பிரைஸ்க்கு நீங்க வாங்கிக்கலாம். நம்ம JK Carsல அடுத்து நம்ம பார்க்க போற வண்டி பார்த்தீங்க அப்படின்னா இனோவா தான். அடுத்து ஒரு இனோவா அப்டேட்ல இருக்கு. ரெண்டாயிரத்தி பதிமூணு நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. எழுபத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கு. வண்டி பாடி அவுட்லைன்லாம் தெளிவா இருக்கும். ஜி வேரியன்ட் தான். இன்டர்கூலர் டெக்னாலஜியோட வரும். வண்டியினோட டயர் பாயிண்ட் ஆஃப் எல்லாமே பாருங்க, நல்ல ஒரு குட் கண்டிஷன்ல இருக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா செவன்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் வந்து தாராளமா இருக்கும். சைட் லுக்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. Rear defogger, back wiper, parking sensors, back bumper எல்லாமே வந்து போட்டுக்கிறாங்க. நீங்க வர வேண்டிய ஒரே ஷாப், நீங்க இனோவா அப்படின்னாலே நீங்க டேரக்டா JK Cars வந்து வந்துடலாம். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. A C, power steering, power windows, single air bag வந்துடும். டச் ஸ்கிரீன் மியூசிக் சிஸ்டம் இருக்கு. சீட் கவர்ஸ் ஆஃபரன்ஸ் எல்லாம் பாருங்க. ஏசி, ரூஃப் ஏசி, உங்களுக்கு வி வேரியன்ட்ல என்னெல்லாம் வருமோ எல்லாமே வந்துடும். அலாய்வில தவிர உங்களுக்கு எல்லா ஆப்ஷனுமே வந்துருக்குங்க. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கு. ரேட்டு பார்த்தீங்கன்னா பத்து லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது. JK Cars பொறுத்த அளவுக்கு நேரில் வந்து அந்த ரேட்டை கம்மி பண்ணி இன்னும் பெஸ்ட் பிரைஸ்க்கு நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். நம்பர் ஸ்க்ரீனில் இருக்கு, Contact பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்க அப்படின்னா லோ பட்ஜெட்ல இன்னைக்கு JK Carsல ஒரு லோ பட்ஜெட்ல ஒரு சூப்பரான வண்டி, மைலேஜ் நல்லா கிடைக்கிற வண்டி தேடுறீங்க அப்படின்னா இந்த வண்டி நீங்க வந்து எடுக்கலாம். டாடா நானோ. டாடா நானோ இன்னைக்கு அப்டேட்ல வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ஒரே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டி பாடி அவுட்லைன்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. பெட்ரோல் வேரியன்ட், சைட் லுக்லாம் பாருங்க. நாலு டயருமே பாத்தீங்க அப்படின்னா நாலு டயருமே ஒரு செவன்டி பர்சன்டேஜ் அபவ் வந்திருக்கும். சைட் லுக்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. ரேட்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஒரே ஓனருக்கு வெறும் அறுபத்தி அஞ்சாயிரம் ரூபா மட்டும் தான் சொல்றாங்க. அதுவும் ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது. கண்டிப்பா நேர்ல வந்தா இந்த ரேட்டே நெகோசியபிள் பண்ணி வாங்கிக்கலாம். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. இன்டீரியர்லாம் பாருங்க, நல்லா நீட்டாவே வந்திருக்கும். பேக் சைடு வீலாம் பாருங்க. அறுபத்தஞ்சாயிரத்துக்கு டாடா நானோ உங்கள்கிட்ட அவைலபிளா இருக்கு. அதுவும் நெகோசியபிள் தான். ஸோ நேரில் வந்தா கண்டிப்பா இந்த ரேட்டையும் குறைச்சி பேசி வாங்கிக்கலாம். JK Carsல தான் பார்க்கணும். ஸோ வண்டி வேணும்னா குயிக்காக கால் பண்ணி நேரில் வந்து பாருங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா JK Carsல அதுவும் குவாலிஸ் நிறைய பேர் வந்து கேட்பீங்க. இன்னைக்கு அப்டேட்ல குவாலிஸ் வந்து இவங்ககிட்ட அப்டேட்ல இருக்கு. அதுவும் ஜிஎஸ் டாப் அண்ட் மாடல். இந்த ரெண்டாயிரத்தி மூணுல வந்து டாப் மாடல். இதுல என்ன மாதிரி ஃபீச்சர்ஸ் எல்லாம் வரும்னு பாத்தீங்கன்னா A C, power steering, power windows எல்லாமே வந்து வரும். அலாய் வீல்ஸ் வந்துடும். முக்கியமா ரூஃப் ஏசி எல்லாமே வந்து வரக்கூடிய டைப். வண்டியோட ஃப்ரண்ட் சைடு லுக்லாம் பாருங்க. கலர்லாம் எஸ்பெஷலி ஒரு டீல் டன் கலர்ல வண்டி சும்மா ஜம்முன்னு இருக்கு. ரெண்டாயிரத்தி மூணு மாடல், எஃப்சி கரண்டா இருக்கு, இன்சூரன்ஸ் லைவா இருக்கு.
நாலு டயருமே பார்த்தீங்க அப்படின்னா அபோவ் ஒரு செவன்டி டு எயிட்டி வந்து இருக்குங்க. சைட் லுக்லாம் பாருங்க. கலரை பொறுத்த அளவுக்கு மெரூன் ரெட் கலர்ல வண்டி வந்து சும்மா நல்லா பள பளன்னே இருக்கு. குவாலிஸ் நீங்க ஓல்டு மாடல் பார்த்தா அரிப்புட்டிங்க அந்த மாதிரி வேலை அந்த மாதிரி பஞ்சாயத்துக்கே இடம் கிடையாது. வண்டி ரொம்ப நல்லா தெளிவா வச்சிருக்காங்க. வண்டியோட பேக் சைடு வியூலாம் பாருங்க. பேக்ல இருந்து உங்களுக்கு இன்டீரியர் வியூ காமிக்கிறாங்க பாருங்க. சும்மா தெளிவா இருக்கு வண்டி. ரூஃப் ஏசி எல்லாமே வந்து வந்துருது. குவாலிஸ் நிறைய பேர் வந்து கேட்டீங்க. இன்னைக்கு அப்டேட்ல குவாலிஸ் வந்துட்டு அவைலபிளா இருக்கு. அதுவும் டாப் அண்ட் மாடல். நாலு விண்டோ பாருங்க, நாலு விண்டோ பவர் விண்டோ. நிறைய இடத்துல ஜிஎஸ்ன்னு சொல்லுவாங்க. ஆனா ஜிஎஸ்ல என்ன மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா A C, power steering, power windows எல்லாமே வந்து வந்துடும். அலாய் வீல்ஸ் எல்லாமே வந்து வந்துடும். முக்கியமா சீட்டை பாருங்க, இவ்வளவு குஷன் ஏத்தி சீட்டு எப்படி ஜம்முன்னு போட்டிருக்காங்க பாருங்க. ரூஃப் ஏசி எல்லாமே வந்து வந்துருது. பேக் சைட் சீட்கெல்லாம் பாருங்க. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா மூணு லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. இந்த மூணு லட்சம் அப்படிங்கிறது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. கண்டிப்பா நேர்ல வந்தா இந்த ரேட்டை நெகோசியேட் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ JK Cars உடனே கால் பண்ணி இந்த வண்டியை வாங்கிக்கோங்க. அடுத்து நம்ம JK Carsல பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா நிறைய பேரோட கனவு கார், நிறைய பேர் வாங்கணும்னு நினைக்கிற ஒரு தரமான வண்டி பார்த்தீங்கன்னா Maruti Suzuki Swift V D I diesel வண்டி. இன்னைக்கு அப்டேட்ல ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், அதுவும் ஒரே ஓனர் கண்டிஷன்ல, சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல, அதுவும் ஒயிட் கலர் கிடைக்கிறது ரொம்ப ரேர். இன்னைக்கு ஒயிட் கலர் அப்டேட்ல அதுவும் நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா டிஎன் அறுபத்தி ஒன்பது லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன்ல இந்த வண்டி அவைலபிளா வந்திருக்கு. வண்டியினுடைய அவுட்லுக்லாம் பாருங்க, ஒரு லட்சத்தி இருபத்தாறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வண்டி பாடி அவுட்லைன் நல்லா தெளிவா இருக்கும். முப்பத்தி அஞ்சு நாற்பத்தி நாலு நம்பர் வண்டி நம்பரு. பேக் ஸ்பாய்லர் வந்து பிளாக் கலர்ல கொடுத்துருக்காங்க. அது இந்த வண்டிக்கு இந்த லுக்கு வந்து நல்லாவே வந்திருக்குன்னு சொல்லலாம். பேக் சைடு லுக்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. நாலு டயருமே பிராண்டடான பிரிட்ஜிஸ்டோன் டயர், புது டயர் வந்து எடுத்து போட்டுருக்காங்க. இப்போ தான் ரீசெண்டா எடுத்து போட்டு ரன்னிங் கிலோமீட்டர் ஒரு நூறு கிலோமீட்டர் அந்த ரேஞ்ச் தான் ஓடி இருப்பாங்க போல. உள்ள இன்டர்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. A C, power steering, power windows எல்லாமே இந்த வந்துருது. டேஷ்போர்டோட வியூ எல்லாமே லைவா பாருங்க எப்படி இருக்கு. வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் கூட காமிக்கிறேன். ரிமோட் கீ வந்துருது. ஒரு லட்சத்தி இருபத்தாறாயிரம் ஓடி இருக்கு. சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸ் எல்லாமே பாருங்க நல்லா இருக்கு. பேக் சைட்லாம் பாருங்க அப்படி ஏசி எல்லாமே ஒர்க்கிங் தாங்க. வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பட்ஜெட் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா மட்டும் தான் சொல்றாங்க. ரேட் வந்து ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது. கண்டிப்பா நேர்ல வந்தா இன்னைக்கு ஸ்விஃப்டோட மார்க்கெட் டிமாண்டா தான் இருக்கு. ரெண்டு ஓனர் வண்டியே பாத்தீங்க அப்படின்னா அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா சொல்லுவாங்க. இவங்க ஒரே ஓனர் சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்க இந்த ஸ்விஃப்ட்டுக்கு அவங்க வெறும் அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா சொல்றாங்க. அதுவும் நெகோஷியபிள் பிரைஸா நேர்ல வந்தா கண்டிப்பா இந்த ரேட்டை குறைச்சு பேசி சூப்பரான பட்ஜெட்டுக்கு இந்த வண்டியை நம்ம JK Carsல வாங்கி கொடுப்பாங்க. இன்னைக்கு இந்த பிரம்மாண்டமான ஷோரூமோட ரிவ்யூ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும்னு சொல்லி நம்புறேன். இன்னைக்கு நம்ம பார்த்த வண்டிகள் எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு கேட்டகரியான வண்டிகள் எல்லாமே வந்து இவங்க வந்து எடுத்து நிப்பாட்டிருக்காங்க. அடுத்த அப்டேட்ல இன்னும் தரமான வண்டிகள் எல்லாமே நிறைய வந்து அப்டேட்ல வந்து வரப்போகுது. JK Cars மட்டும் இல்லாம இது பாத்தீங்கன்னா அல் ஹபி ட்ரேடர்ஸ் சொல்லி இது வந்து கரெக்டா எல்எஃப் ரோடு காயல்பட்டினத்துல பழைய டெலிஃபோன் exchange ஆபீஸ் அருகில பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லா ஃபர்னிச்சர் ஐட்டமுமே அங்க வந்து வாங்கிக்கலாம். இதுவுமே பாத்தீங்க அப்படின்னா நம்ம JK Cars அவங்களோட தான். ஸோ அங்கேயும் நீங்கள் ஷாப்பை வந்து விசிட் பண்ணி பாருங்க. ஆஹ் உங்களுக்கும் வீட்டுக்கு தேவையான ஏதாவது பொருட்கள் வாங்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா, நீங்கள் ஃபர்னிச்சர் ஐட்டம் வாங்கணும்னு அப்படின்னாலும் நீங்கள் அவங்கள வந்து Contact பண்ணிக்கலாங்க. இதுதான் விஷயம். நீங்கள் டேரெக்டாக கால் பண்ணி பேசுங்க, முடிஞ்ச அளவுக்கு பேசுங்க. நல்ல ஒரு ப்ரைஸ்க்கு கார்கள் எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணுங்க. ஸோ அது போக அவங்ககிட்ட அடிஷ்னலாக இந்த இது ஆப்ஷனும் இருக்குங்கனால நான் சொல்கிறேன். அதுவும் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா ஸோ அதுவுமே அவங்க பண்ணி கொடுக்க தயாராக வந்திருக்காங்க. ஃபைனான்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் ஃபைனான்ஸ் அளவுக்கு போகாத அளவுக்கு ரெடி கேஷோட வந்தால் என்னால் எவ்வளோ பெஸ்ட் பண்ண முடியுமோ பண்ண கொடுக்க முடியும்னு சொல்லியிருக்காப்ல. ஸோ JK Cars இன்னைக்கு உங்களுக்கு இந்த ரிவ்யூ பிடிச்சிருக்குன்னு சொல்லி நம்புறேன். பிடிச்சினா மறக்காம லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த பிரம்மாண்டமான ஷோரூம் புதுசா நம்ம இங்க கரெக்டா Udankudi யில வந்து ஓப்பன் ஆயிருக்கு. டேரெக்டா வந்து அவங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய ரிவ்யூஸ்க்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு ரீல்ஸ் சந்திப்போம். நன்றி.